Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா,
உலகத்துல எவ்வளோ பொண்ணுங்க இருந்தோம், நீ ஏன்டா ஜெஸ்ஸிய லவ் பண்ண? அதை தான் சார் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன்.
உலகத்தில் இவ்வளோ கண்ட்ரிஸ் இருந்தும் நான் ஏன் துபாயை செலக்ட் பண்ணேன், துபாய்க்கு ஏன் வந்தேன் அப்படின்னு சொல்லி நான் ஏன் செலக்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் போலவும் நானும் படித்து முடிச்சுட்டு ஒரு வேலையில் போயிட்டு செட்டில் ஆகியாச்சு. அந்த வேலை எனக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஒரு ஜோனுக்கு அப்புறம் நம்ம லைஃப்பில் ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். நமக்கு இதை விட்டு வெளியில் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அந்த மாதிரி எனக்கும் ஒரு டைம் ஃபீல் ஆகுச்சு. நம்ம எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி படிச்சிருப்போம், நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை தேடி வேலை கிடச்சிருக்கோம். அதுக்கு அடுத்து நம்ம நெக்ஸ்ட் நம்ம கெரியரை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி எனக்கும் ஒரு ஆசை இருந்தது. ஸோ நானும் ஃபாரின் போயிட்டு வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி திங்கிங் இருந்ததுனால நான் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணது சிங்கப்பூர் தான். நான் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணேன். அண்ட் என் கூட படித்த ஒரு பொண்ணு வந்து சிங்கப்பூரில் செட்டில் ஆகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நான் கால் பண்ணி கேட்டப்போ அவங்க சொன்னது விசா ஃபீஸ் ரொம்ப அதிகம், அண்ட் எங்கே ஸ்டே பண்ண போகிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸ் இருக்குது, இதெல்லாம் கொடுத்தா தான் வந்து நெக்ஸ்ட்டு நீங்கள் சிங்கப்பூர் உள்ளருக்கே வர முடியும் அந்த மாதிரி சொன்னாங்க. அண்டு நானும் சர்ச் பண்ணி பார்த்தப்ப சிங்கப்பூர் வந்து விசா ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. ஸோ நான் அதை வந்து ட்ராப் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் நான் சூஸ் பண்ணது எதுன்னா மலேசியா போகலாம் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணியிருந்தேன். மலேசியாவில் வந்து இருக்கிற ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்டப்ப அவங்கெல்லாம் சொன்னது இங்கே வந்து கேர்ள்ஸுக்கு ரொம்ப சேஃப் இல்லை, ஸோ நீங்கள் வந்து மலேசியா பார்க்க வேண்டாம், வேறு ஏதாவது பாருங்கள், அப்படி இல்லைன்னா நம்ம ஊர்லேயே வந்து ஒர்க் பண்ணுங்கள், இந்தியாவிலே இருந்து ஒர்க் பண்ணுங்கள், அந்த மாதிரி தான் எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. அண்ட் நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போதுமே வந்து மலேசியா வந்து அவ்வளோவா சேஃபான கண்ட்ரியாக எனக்கு தெரியலை. ஸோ நான் அதையும் வந்து ட்ராப் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு இப்போ நான் வந்து லாஸ்ட்டாக பார்த்தது என்னென்னா மலேசியா தானே பார்த்தேன். மலேசியாவில் வந்து சேஃப் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தேன். அப்போ வந்து என்ன சேஃப், எந்த கண்ட்ரி வந்து சேஃபாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சர்ச் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்தது UAE. UAE வந்து ரொம்ப சேஃபான கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து விசா. சிங்கப்பூர் ஏன் நான் ட்ரா பண்ணேன்னா விசா வந்து ரொம்ப அதிக ஃபீஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நான் அங்கே போகலை. அண்ட் மலேசியா வந்து சேஃப்டிக்காக. ஸோ ரெண்டு விஷயமே வந்து இங்கே கிடச்சிது. UAEயில் வந்து ரொம்ப சேஃப், கேர்ள்ஸுக்கு ரொம்ப சேஃபான கண்ட்ரி. இன்னொன்று வந்து விசா வந்து கம்மி ரேட்லேயே வந்து ஃபீஸ் வந்து கம்மி அண்டு சீக்கிரமாகவும் கிடச்சிரும், ரொம்ப ப்ராசஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால தான் நான் வந்து UAE வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெவலில் வந்து என்ன இங்கே UAEயில் பெனிஃபிட் இருக்குன்னா நமக்கு இன்கம் டேக்ஸ் கிடையாது. நம்ம எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம், அதுக்கான டேக்ஸ் நம்ம பே பண்ண வேண்டியதில்லை. பட் இந்தியாவில் அந்த மாதிரி இல்லை, நம்ம டேக்ஸ் பே பண்ணணும். So income tax free, income tax ஃப்ரீயாக இருக்கிறதுனால நான் UAE select பண்ணிட்டேன்.
அதே மாதிரி நம்மளோட பிஎஃப் அமௌண்ட் இருக்குல்ல, இப்போ இந்தியாவிலனா பிஎஃப்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டு பிடிச்சிக்குவாங்க நம்ம சேலரிலேருந்து. பட் அந்த மாதிரி இங்கே எதுவும் பிடிக்க மாட்டாங்க. நம்மளோட மொத்த சேலரியும் நம்ம கையில் வந்து சேர்ந்துடும். நமக்கு எவ்வளோ ரூம் ரெண்ட் சொல்கிறாங்க, நம்ம ட்ராவலுக்கு எவ்வளோ போடுறாங்க, நம்மளோட சேலரி பேசிக் சேலரி என்ன, இதெல்லாம் அவங்க சொல்லியிருக்க மாதிரி டோட்டல் சேலரி நம்ம கையில் வந்து சேர்ந்துடும். இன்சூரன்ஸுக்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸுக்கு ஒரு சில கம்பெனியில் பிடிப்பாங்க, ஒரு சில கம்பெனியில் பிடிக்க மாட்டாங்க. ஸோ இன்சூரன்ஸுக்கு மட்டும்தான் பிடிப்பாங்க. நம்ம பிடித்தம் போக மீத அமௌண்ட் ஒரு 80 திராம்ஸ் 40 திராம்ஸ் இந்த மாதிரி பிடிப்பாங்க. மீத அமௌண்ட் நம்ம கையில் வந்து சேர்ந்துடும். பிஎஃப் இந்த மாதிரி எந்த அமௌண்ட்டும் பிடிக்க மாட்டாங்க. அண்ட் இன்கம் டேக்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டேன், மொத்த சேலரி நம்ம அக்கௌண்ட்டுக்கே வந்துடும்னு சொல்லிட்டேன். இன்னொன்று என்னென்னா, நம்ம ஷாப்பிங் பண்ணுறோம் அப்படின்னா வந்து எந்த திங்ஸ் வாங்கினாலும் அதில் வந்து 5% வேட் இருக்குது. ஸோ 5% தான். நம்ம ஊரில் வந்து வாங்குகிற பொருளுக்கும் நம்ம சம்பாதிக்கிறதுக்கும் டேக்ஸ் பே பண்ணணும், நம்ம வாங்குகிற பொருளுக்கும் டேக்ஸ் பே பண்ணணும், ஒரு விற்கிறோம் அந்த பொருள் அப்படின்னாலும் அதுக்கும் டேக்ஸ் பே பண்ணணும். இது எல்லாமே இருக்குது. ஸோ இங்கே வந்து நமக்கு இன்கம் வந்து டேக்ஸ் இல்லை. அண்ட் நம்ம வாங்குகிற பொருளுக்கு மட்டும்தான் டேக்ஸு. அது என்னவாக இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்கட்டாக இருந்தாலும் சரி, இல்லை கோல்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் 5% தான் tax. And room rent next பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம மற்ற கண்ட்ரியோட கம்பேர் பண்ணும்போது ரூம் ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிங்கிள் பர்சனாக இருந்தாலும் சரி, ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, ரூம் ரெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா அளவுக்கு இல்லை, இருந்தாலும் நம்ம UAEயில் வந்து கொஞ்சம் கம்மி ரேட்டில் தான் கிடைக்கிது. மற்ற கண்ட்ரிஸோட ஒரு கனடாவோ ரஷ்யாவோ இல்லை அமெரிக்காவோ இந்த கண்ட்ரிலாம் கம்பேர் பண்ணும்போது UAEயில் வந்து ரூம் ரெண்ட் கம்மியான ரேட்லேயே கிடைக்கிது. நெக்ஸ்ட்டு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லிங்க்டின்னு, இன்டீடு, Naukri.com இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். நான் வர்றதுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நிறைய வேக்கன்சி இருந்துச்சு. வந்ததோட ஜாப்பில் எல்லாருமே வந்து ஒரு 3 மந்த்ஸுக்குள்ளே வந்து என்டர் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி நிறையா வேக்கன்சிஸ் இருந்தது. ஸோ நான் அதனால் அப்போ செலக்ட் பண்ணேன். இப்போ வேலை கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் இல்லை, ஒரு 60% கஷ்டமாகவே இருக்குது. ஒரு 40% அந்த மாதிரி தான் வந்து கிடைக்கிது. அதுவும் ஃபஸ்ட்டு விசா, ஃபஸ்ட்டு 2 விசா, 2 மந்த்ஸ் விசா போட்டு வர்றாங்கல்ல, அதில் வந்து கிடைக்காம செகண்ட் விசா, தேர்டு விசா போடுறவங்களும் இங்கே இருக்காங்க. இப்போ வேலை கொஞ்சம் டிமாண்டாக தான் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ கொஞ்சம் வேலை கிடைக்கிறது கஷ்டமாக தான் போயிட்டுருக்கு. ஆனால் நான் வந்த டைமில் கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஆனால் நானுமே ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வந்து இங்கே வேலை கிடச்சிது. நான் ஒரு 2021க்கு முன்னாடி வந்து இங்கே வேலை கிடைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, ரொம்ப ஈஸியாக இருந்தது. அண்டு இப்போ வீட்டு வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்குமே இப்போ இந்த டைமில் வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். முன்னெல்லாம் வந்து நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுவாங்க, நிறைய பேருக்கு ஈஸியாக வேலை கிடைக்கும். இப்போ அந்த மாதிரி எந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஈஸியாக அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் கஷ்டப்பட்டு, ரொம்பவே கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் வேலை கிடைக்கிது. ஸோ இதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க.
அண்ட் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, metro station, bus station, hotels இந்த மாதிரி பிளேஸ்லலாம் வந்து எங்கேயுமே வந்து அந்த வாஷ்ரூம் வந்து ஃப்ரீ தான், எங்கேயுமே அமௌண்ட் பே பண்ண வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் நம்ம வாஷ்ரூம் போகிறதுக்கு எங்கே போனாலும் சரி நம்ம பே பண்ணணும். ஒரு 5 dirhams, 5 rupees, 10 rupees இந்த மாதிரி கொடுத்துட்டு போகணும். அந்த மாதிரி இங்கே எதுவுமே இல்லை. இங்கே எப்போ எங்கே வாஷ்ரூம் யூஸ் பண்ணாலும் ஃப்ரீயாக தான் வாஷ்ரூம் யூஸ் பண்ணிக்கலாம். அது நமக்கு ரொம்பவே கம்ஃபர்ட்டாக இருக்கும்ல. ஸோ அதனாலையும் நான் UAE select பண்ணேன். அண்ட் இங்கே வந்து இயர்லி வெக்கேஷன் இருக்குது வித் பெனிஃபிட்டோட. எப்படின்னா டிக்கெட் ப்ரைஸும் அவங்களே கொடுத்துருவாங்க. சம்டைம்ஸ் வந்து டிக்கெட் போட்டும் கொடுப்பாங்க. வெக்கேஷன் வந்து 1 மந்த் வெக்கேஷன் இருக்குது. ஸோ நீங்கள் அதுக்கு பேயும் வரும். ஸோ உங்களுக்கு 1 month vacation plus salary, ticket price கொடுப்பாங்க சம்டைம்ஸ், இல்லை டிக்கெட் போட்டும் கொடுப்பாங்க. ஸோ அதனால் நான் UAE finalise பண்ணிட்டேன். துபாய் வரலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Until that, bye guys.